நண்பர்களே வணக்கம். குறைஞ்ச விலை இடம் வந்துருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, மிக குறைந்த விலையில் 8 ஏக்கர் நிலம் தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் நிலம் 8 லட்சம் ரூபா. நண்பர்களே, இடத்துக்கு பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. இடத்து தெற்கு சைடும் பாதை, கீழே சைடும் பாதை, இடத்தின் இருபுறமும் பாதை, தார் ரோட்டு மேலேயே இருக்குது. நண்பர்களே, வரக்கூடிய நண்பர்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, சொல்லிட்டு தகவல் சொல்லிட்டு வாங்க. சொல்லாமல் இங்கே வந்துட்டு பின்ன அப்புறம் நாங்கள் வேறு இடத்துல இருப்போம், பார்க்க முடியாத இடம். நண்பர்களே, 4 4 ஏக்கரா ரெண்டாகவும் பிரித்து தரப்படும். தனி பட்டா வரைபடம். மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள், வாங்குங்க. நண்பர்களே, எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி குறைஞ்ச விலை இடம் திடீர்னு வரும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பிளாட் வாங்குற விலை தான் இங்கே ஒரு ஏக்கர் நிலம், 4 ஏக்கர் நிலமே மொத்தத்திலே பாருங்கள். 4 ஏக்கர் வாங்கினீங்கன்னா 32 லட்ச ரூபா தான் வரும். நிலமா வாங்கி போட்டு தென்னையை போட்டு தோட்டமாக்கி வச்சுக்கலாம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ குறைஞ்ச விலையில் வாங்கி அதை தோட்டமாக்கி வச்சிங்கன்னா ஏக்கர் 20 லட்சம் 25 லட்சம் போகும் ஃப்யூச்சரில். வாருங்க, நேர டைரக்ட் ஓனர் தான். வாரவங்க இங்கே வந்துட்டு 7 லட்சத்துக்கு தரல, 6 லட்சத்துக்கு தரலன்னா நீங்கள் வேஸ்ட்டாக பெட்ரோல் போட்டு வந்து அலைச்சலாகி போவோம். நிலம் 8 லட்சம் ரூபா ஒரு ஏக்கர் 8 லட்சம்னா தான் தருவாங்க. இது அந்த ஏரியாவில் மிக மிக குறைந்த விலை, அர்ஜென்ட் சேலு. மந்திரங்களுக்கு நிலம் மிக அருமையான இடம். மண் கரிசக்காடுங்க. கரிசக்காடுனா தண்ணி செழிப்பான ஏரியா. அந்த தண்ணி கிணறுலாம் வத்தாது அந்த ஏரியாவில். நண்பர்களே, தரணியிலிருந்து வரக்கூடிய ஆறு அங்கே வரைக்கும் வரும். இது இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா பாறைப்பட்டி அருகில், தாரோட்டு மேலேயே இருக்க இடம். தென்காசி மாவட்டம் பாறைப்பட்டி ஊர். மிக அருமையான இடம், விட்டுறாதுங்க நண்பர்களே. வாங்க, முடிச்சு தரோம். வணக்கம் நண்பர்களே, இடத்த விட்டுறாதங்க, குயிக்காக வாங்க, பேசி முடிக்கலாம். நண்பர்களே, விலை ரேட்டு குறைக்க மாட்டாங்க. 8 லட்சம் தான் ஏக்கருக்கு. அதை மனசில் வச்சு இந்த லாங்கிலேருந்து வரவங்க வாங்க. வணக்கம்.